Welcome to Kids Show Channel.
Nurse Elise மற்றும் டாக்டர் ஹார்பர் எதிர்கொள்ளும் மர்மமான அனுபவங்கள். குளிர்ந்த இரவில் நர்ஸ் எலீஸ் காரிலிருந்து இறங்கி மூச்சு புகை போல் எழ மழை மெதுவாக தட்டியது. பையை இறுக்கப் பிடித்து உயர்ந்த மருத்துவமனைக்கு பார்த்து கீச்சென்று ஒலிக்கும் கதவை தள்ளினாள். மங்கலான லாபியில் மின்னும் விளக்குகளும் நீல நிழல்களும் அவளை பதற்றமாக வாக்குறுதி சொல்ல வைத்தன. எதிரொலிக்கும் வழித்தடங்களில் மூடிய அறைகளை கடந்து எலீஸ் வேகமாக நடந்தாள். சரக்கு அலமாரியிலிருந்து வந்த திடீர் சத்தம் அவள் இதயத்தை வேகமாக துடிக்கச் செய்தது. நடுங்கிய குரலில் அவள் கூப்பிட்டாள். இயந்திரங்களின் மெல்லிய ஒலி மட்டுமே பதிலளித்தது. டாக்டர் ஹார்பர் தோன்றி சோர்ந்த கண்களுடன் மானிட்டர்களை கவனமாக பார்த்தார். விசித்திரங்களை புறக்கணிக்க சொல்லி மென்மையாக எச்சரித்தாலும் அவரது குரலில் சந்தேகம் இருந்தது. மூடிய ஜன்னல்களும் அமைதியும் இருந்தும் குளிர்ந்த காற்று எலீசை தொட்டது. பழைய அறுவை சிகிச்சை பிரிவிலிருந்து மெல்லிய கிசுகிசுக்கள் ஒவ்வொரு அடியிலும் பெருகின. நிறுத்துமாறு எலீஸ் கேட்டாள். பதிலாக காலியான சிரிப்பு எதிரொலித்தது. டாக்டர் ஹார்பர் விழுந்த முகத்துடன் பழைய கோப்பை இறுக்கப் பிடித்து ஓடி வந்தார். உடனே வெளியேற வேண்டும் என்று வெளியேறாத ஆன்மாக்களின் கதைகளை கூறினார்.
We have to get out now. There are stories of souls who never left this place.
விளக்குகள் மின்னிக்கொண்டே இருக்க இருவரும் லாபியை நோக்கி ஓடினர். நிழல் உருவங்கள் சிறிது நேரம் தோன்றி அலாரங்களுடன் மறைந்தன. கனமழையில் கதவை உடைத்துப் பாய்ந்து மூச்சை இழுத்தனர். அவர்களுக்குப் பின்னால் மருத்துவமனை பயமுறுத்தும் அமைதியில் மூழ்கியது. எலீஸ் நடுங்கி மீண்டும் வர வேண்டாம் என்று வாக்குறுதி கேட்டாள்.
Promise me you'll never return.
டாக்டர் ஹார்பர் தலையசைத்து உறுதியான ஆறுதலுடன் அவளை அழைத்துச் சென்றார். அவர்கள் விலகும்போது மேகங்களில் விடியற்காலை ஒளி பயத்தை தணித்தது. தைரியமே இரவை கடக்க உதவியது என்று Elise உணர்ந்தாள்.
I made it through the night.
The ways they chose safety and sense.
பாதுகாப்பையும் புத்தியையும் தேர்ந்தெடுத்ததற்காக ஹார்பர் மெதுவாக சிரித்தார். காலை வர இருளை பின்னால் விட்டு நம்பிக்கையுடன் அவர்கள் பயணித்தனர். தைரியம், ஒற்றுமை, உள்ளுணர்வை கேட்பது பயத்திலிருந்து பாதுகாப்பாக வழிநடத்தும்.
Hey everyone, thanks for watching. Please don't forget to like, subscribe, and follow our channel.
Like, share, subscribe.
Like, like, subscribe, share, comment, and click bell icon.